om muruga, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இல்லை, நீங்க தினமும் இப்படிதான் சொல்றீங்க, எனக்காக அன்பா ஆறுதலா பேசுறீங்க, ஆனா என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலன்னு நினைச்சீனா என் மேல உனக்கு சிறு சந்தேகம் இருந்தாலும் இதை நீ கேட்க வேண்டாம் என் செல்வமே. நிச்சயமா இந்த முருகனின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போவது கிடையாது. உனக்கு நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் காலதாமதம் ஆகுது, தள்ளி போகுதுன்னா அது ஒரு காரண காரியத்தோடு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள்ன்றதே இன்னும் உனக்கு புரியல. அப்படி இருக்கும்போது நீ என் உருவத்தையே பார்த்தது கிடையாது. நான் எப்படி இருப்பேன்னு உனக்கு தெரியாது. நீ என்னையா முழுவதுமாக நம்ப போகிறாய்? என்னதான் உன்னை சுத்தி இருக்கவங்க நல்ல மனிதர்களாக இருந்தாலும் அவர்களின் உண்மையான இயல்பு என்ன என்பதை கூடிய சீக்கிரம் நீ புரியும்படி காலம் காட்டி கொடுக்க தான் போகுது. நான் அவங்க முகத்திரையை கிழிக்கத்தான் போறேன். நீ மற்றவங்களுக்கு எவ்வளவோ பெரிய பெரிய உதவிகள் செஞ்சிருக்க, ஆனா அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்க உனக்கு மீண்டும் உதவி செய்யணும், திருப்பி செய்யணும்னு எதிர்பார்க்காதே என் செல்வமே. அதே நேரத்துல நீ யாருக்கிட்ட இருந்தாவது ஏதாவது ஒரு உதவி பெற்றிருக்கிறாய். யாரோ ஒருவர் ஏதோ ஒரு சமயத்துல உனக்கு ஒரு சின்ன உதவி செய்திருந்தாலும் அதை மறவாமல் அவர்களுக்கு திரும்ப செய்துவிடு. மற்றவங்க மேல நீ அதிக அன்பும் பாசமும் வச்சீனா ஏதாவது ஒரு வகையில அதன் மூலமாக நீ துன்பத்தை தான் அடைவாய். அன்பும் பாசமும் வைப்பது தவறில்ல, ஆனா அது அளவில்லாமல் இருக்கக்கூடாது. அளவோடு கூடிய அன்பும் பாசமும் தான் காலாகாலத்திற்கும் உனக்கு துணையாய் ஆறுதலாய் இருக்கும் என் செல்வமே. கோபப்பட்டு பல சமயங்கள்ல நீ பொறுமை இழந்து வேக வேகமா வார்த்தைகளை அள்ளி வீசுகிறாய். அப்புறம் அதை நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிற. நான் சொல்றதை கேளு, கோவப்படவும் வேணாம், அவசரப்பட்டு பேசவும் வேணாம். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா எல்லார்கிட்டையும் பேசு. அதையும் தாண்டி ஏதோ ஒரு கட்டத்துல கோபம் வருதுன்னா பொறுமையாக வாயை மூடிக்கொண்டு மௌனத்தையே ஆயுதமாக ஏந்திக்கொள் என் செல்வமே. நாள் ஆக ஆக அது உனக்கு பழக்கத்துல வந்துடும். கோபம் வரும்போது மௌனத்தை பழகி கொண்டால் அது நிச்சயமாய் உனக்கான நல்லதாகத்தான் முடியும். உன்னுடன் பழகியவரை பாதியில் விட்டு நீ போகவும் கூடாது, உன்னை விட்டு விலகியவர்களை நீ தேடி போகவும் கூடாது. இது இரண்டுமே உனக்கு கெட்ட பெயரைத்தான் தரும். வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடாதுன்னு நான் உனக்கு சொல்லியும் கூட நீ பார்க்குற விஷயங்களையெல்லாம் வாங்கணும், ஆடம்பரமா அடுத்தவனை போல வாழணும்னு ஆசைப்படுறது உனக்கு அவஸ்தையைத்தான் கொடுக்கும் என்பதை மறக்க வேண்டாம். திட்டமிடாமல் செலவு செய்தால் அது நிச்சயம் ஒரு நாள் உன்னை திண்டாட வைக்கும் என் செல்வமே. எங்க நம்ம வாழ்க்கை இப்படியோ போயிடுமோன்னு நினைச்சு வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் அனைத்தையும் நான் கடந்து வருவேன் என நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. சிறப்பாக இருக்கும் மனிதர்களெல்லாம் இங்கு தலைவனாக வந்துட முடியாது. யார் ஒருவன் அடுத்தவர்களை சிறப்பாக மாற்றுவதற்கு உதவி செய்கிறானோ, தன்னுடைய திறமையால் அடுத்தவர்களுக்கு நல்லது செய்கிறானோ அவன் மட்டும்தான் தலைவனாக முடியும். நீயும் உன்னுடைய குடும்பத்துக்கு மிக உயர்ந்த நிலைமையில நல்ல நிலைமையில கொண்டு வந்துடணும்னு எவ்வளவோ முயற்சி செய்கிற. அப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்நாள் முயற்சிகளை நான் வீணாக கீழே விழுக விட்டுடுவேனா?
நிச்சயமாய் உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. நீயே உன் குடும்பத்திற்கு தலைமை தாங்கும் விதமாக, உன் குடும்பத்தை கையில் எடுத்து பொறுப்பாய் நடத்தி செல்லும் விதமாக உன் வாழ்க்கைக்கு அவசியமானதையும் தேவையானதையும் நான் செஞ்சு கொடுக்கிறேன். உன்னை வேண்டாம்னு ஒதுக்கி வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காத மனிதர்களுக்கு மத்தியிலும், நீ செய்யறதெல்லாம் போண்டித்தனமா செய்யற, நீ நடிக்கிறன்னு சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியிலும் நீ யார் என்பதை சொல்லி புரிய வைக்க அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க வேணும்னு தான் சொல்றாங்க. உன்னை பற்றி முழுவதுமாக தெரிந்த அவர்கள் நீ சுயநலமான ஆள் கிடையாதுன்னு தெரிஞ்ச அவங்க ஏதாவது ஒரு விதத்துல உன் மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி பேசிடணும், நீ வருத்தப்படும்படி செய்யணுன்றதுக்காக காரண காரியத்தோடு தானே இதை செய்கிறார்கள். அதை புரியாம உன்னை பத்தி அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைச்சு நீ அவர்களுக்கு எந்த விளக்கமும் கொடுத்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருக்கிறாய் தானே? யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம அமைதியாக கடந்து போ. அதுவே அவர்களுக்கு நிச்சயம் மிகப்பெரிய பதிலாக இருக்கும் என் செல்வமே. இனி உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வச்சு உனக்கான விடுதலையை தர வேண்டும் என முடிவெடுத்ததால் தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். கஷ்ட காலத்தின் போதெல்லாம் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை வேண்டும் என்று தானே என்னிடம் வேண்டினாய். அதுக்கு பதிலா என்ன நடந்தாலும் எனக்கு நல்லதா நடக்கணும்னு வேண்டிக்க பழகு. கஷ்டமும் பிரச்சனைகளும் வரும்போது இதிலிருந்து எனக்கு விடுதலை தாருங்கள் என கேட்பதை விட இதையெல்லாம் சமாளிச்சு இனிமே என் வாழ்க்கை நல்லதாய் நடக்கும்படி செய்யுங்கள், எனக்கு எல்லாமே நல்லபடியா முடியணும்னு கேட்டீனா அது உடனே உனக்கு நிறைவேறும் என் செல்வமே. ஏன்னா எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் துன்பம் ஒரு காலம்னா இன்பமும் ஒரு காலம் வந்துதான் தீரும். எல்லா துன்பத்திற்கு பிறகும் மனிதர்களுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக இன்பத்தை தருவேன். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் இப்போது இன்பத்தை தருவதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நேர்மை தவறாமல் வாழ நினைக்கிற நீ எல்லாரும் நேரத்திற்கேத்தாற் போல பேசுறாங்களே நினைச்சு வருத்தப்படுகிறாயா? ஆனா அது உண்மைதான். நேரத்துக்கும் காலத்துக்கும் ஆளுக்கும் பணத்துக்கும் ஏத்தா மாதிரி பேசுறவங்கெல்லாம் நிம்மதியா இருக்காங்க. ஆனா எல்லா சூழ்நிலைகளிலும் நான் ஒரே மாதிரிதான் இருப்பேன், எனக்கு பொய் பேச தெரியாது, நடிக்க தெரியாது, ஆளுக்கு ஏத்தா மாதிரி பகல் வேஷம் போட தெரியாதுன்னு உண்மையாய் நேர்மையாய் வாழ நினைக்கிற நீ காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாயா என் செல்வமே? நல்லவர்கள் கஷ்டப்பட காரணமே இதுதான். ஏன்னா உனக்கு குறுக்கு வழியில போறதுக்கும் மனசு வராது, அதே நேரத்துல நேர் வழியில போயும் இவ்வளவு கஷ்டப்படுறமேன்னு மனசுல ஆயிரம் குழப்பங்கள் வேற. ஆனா நிச்சயமா உன் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வர உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நீ எந்த தவறும் செய்யல, நேர்மையா நியாயமா வாழணும்னு நினைக்கிற. ஆனா உன் தன்மானத்தை சீண்டிவிட்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கெட்ட விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையில அடுத்தவனை ஏமாத்தி கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா? யார் எப்படி இருந்தாலும் எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆளாக நீ இரு. நிச்சயமா நான் உனக்கு துணையா வந்து நிற்பேன். சூழ்நிலைக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் ஆட்களுக்கும் ஏற்றாற் போல நீயும் பேசு, அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா நேர்மையாக பேசு. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மனிதர்கள் ஒவ்வொரு மாதிரி தானே இருப்பாங்க.
எல்லா இடத்துலையும் அவங்க கிட்ட போய் நீ ஒரே மாதிரி பேச முடியாது தானே. ஆட்களுக்கு ஏற்றாற் போல உன் பேச்சுல எல்லாமே இருக்கட்டும். உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடியவர்களிடம் நீ பணிவாய் பேசு. நீ யாருன்னு எனக்கு தெரியும், திமிரா ஆணவமா தான் சொல்றதுதான் சரின்னு பேசுபவர்களிடம் நீயும் தைரியமாக திமிராக பேசுவதில் எந்த தவறும் இல்லை என் செல்வமே. ஏன் இப்படி சொல்றேன், சூழ்நிலைக்கு ஏற்ப ஏன் நடந்துக்க சொல்றேன்னா, உனக்கு நீச்சல் தெரியுன்றதுக்காக சாக்கடையில போய் விழுந்த பிறகு அங்கு நீச்சல் அடிக்க முடியாது தானே. அதுபோலதான் நீ பேசும் மனிதர்களும் அவர்கள் நீச்சல் குளமா சாக்கடையா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீச்சல் குளம்னா அங்க நீந்தி வந்துடலாம், சாக்கடையா இருந்தா அங்கிருந்து எழுந்துதானே வர முடியும். ஆட்களுக்கும் இடத்திற்கும் ஏற்றாற் போல பேச பழகிக்கோ. யாரை எப்படி சமாளிப்பது என்பதையும் வாழ்க்கையின் அனுபவமாக கற்றுக்கொள் என் செல்வமே. நீ போற பாதையில எவ்வளவு தடங்கள் வந்தாலும் நீ எங்க போகணுன்றதை மட்டும் மறந்துட வேண்டாம். எவ்வளவு தடங்கள் வந்தாலும் நான் நினைச்சதை நிச்சயமாக நடத்தி முடிப்பேன் என உன் மனசுல உறுதியாக நீ இருக்க வேண்டும். உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை நான் உருவாக்குவேன். மற்றபடி நீ யாரிடமும் போய் யார் என்பதை நிரூபிக்க அவசியமே உனக்கு இல்லை. இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாம் நிறைய பாவம் செய்யறவங்களா தான் இருக்காங்க. அதுல எத்தனை வகை உள்ளது என்பது உனக்கு தெரியாது தானே. ஆனா பாவம் நிறைய இருந்தாலும் பாவத்திலே பெரிய பாவம் உன்னை நம்பியவர்களுக்கு நீ துரோகம் செய்து நம்பிக்கை துரோகத்தை மட்டும் உருவாக்கி விடாதே என் செல்வமே. ஏன்னா நம்பிக்கை துரோகம் என்பது என்னால் கூட சமாளிக்க முடியாத பாவமாகும். எக்காலத்திலும் யாருக்கும் அந்த தவறை நீ செய்துவிடவே கூடாது.